அனைவருக்கும் நமஸ்காரங்கள். எனது அன்பு உள்ளம் கொண்ட மேஷ ராசி நேர்களே, மேஷ லக்ன நேர்களே, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தாமல் இருக்க இந்த ஒரு கோவில் உங்களை பாதுகாக்க போகிறது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்த எல்லா மேஷராசிக்காரங்களும் என்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, சார் என் லைஃப்பில் என் வாழ்நாளில் இப்படி ஒரு சேஞ்சை நான் பார்த்ததே இல்லை, அவ்வளோ பெஸ்ட்டாகவும் அவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு ஒரு சிறு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்லிடுறேன் மேஷராசி நேயர்களே. ஒரு மேஷராசி நேயருடைய கடன் தொகை ஒரு லட்சம். அந்த ஒரு லட்சம் கடன் தொகைக்காக அவர் தன்னுடைய தவறான முடிவு எடுக்க போயிட்டார். எடுக்க போனவர் இந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வாங்க சார், உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு நான் ஜாதகம் பார்த்து அவர்கிட்ட சொன்னேன். இந்த ஒரு கோவில் அவர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையில் அந்த கடனில் பாதி அளவு குறைச்சிட்டார். இந்த நான் இங்கே ஜாதகம் பார்த்தேன் அப்படிங்கிறது பெருமையாக சொல்லலை, இந்த கோவிலில் மேஷ ராசிக்கு உண்டான சிறப்புகள் இருக்குங்கிறதான் முக்கியமான விஷயம். இந்த வீடியோ வெளிநாட்டிலேருந்து பார்க்கலாம், வெளி மாநிலத்திலேருந்து பார்க்கலாம், இல்லை இந்த ஊருக்கு போக முடியாத சிலர் கூட இருக்கலாம். பட் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, AMUDHAN ASTRO அப்படிங்கிற என்னோட சேனல் மூலியமாக பார்க்குற எல்லா நேயர்களுக்காகவும் நானே இந்த கோவிலுக்கு போக போகிறேன். இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னிலேருந்து ஒரு பத்து நாள் வச்சுக்கோங்க, பதிமூணாம் தேதி வரைக்கும் இந்த வீடியோவை பார்க்குறவங்க, இந்த வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுறவங்க எல்லாருடைய பெயரையும் சேர்த்து இந்த கோவிலுக்கு பதினான்காம் தேதி பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு போய் எல்லா பேருக்கும் அர்ச்சனை பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுடைய பெயர் நட்சத்திரம் மட்டும் இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வேறு எந்த ஒரு டீட்டெயிலும் வேறு எந்த ஒரு விஷயத்தையும் இதில் நீங்கள் பதிவு செய்ய வேண்டாம். ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த கோவிலில் போனால் என்ன சிறப்பு, ஜென்ரலாக மேஷராசிக்கு என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இந்த என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இதை உங்கள் மேஷராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் எனக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி என்ன அப்படின்னா எனக்கு தொடர்ந்து ஆதரவு தரது தான். உங்களோட ஆதரவு ஒன்றே போதும். நான் நிறையா கோவிலுக்கு போவேன், எல்லா ராசியினருமே நல்லா இருக்கணும்னு ப்ரே பண்ணிக்கிறது மட்டும்தான் என்னோடய ஒர்க்கே தவிர என்னுடைய முழு நேரமும் உங்களோட பிரச்சனை சால்வ்டுன்னு நீங்கள் மெசேஜ் கமெண்ட் பாக்ஸில் போடுறீங்க பாருங்கள், அது எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மேஷ ராசி நேர்களே, பரணி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி செவ்வாய்.
பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான பிரச்சனைகளை கடந்த ஆண்டு சந்திச்சவங்க மேஷராசி. ஒரு பொருளாதாரம் அப்படிங்கிறது சீட்டுக்கட்டு மாதிரி சரியுமா? வாழ்க்கையில குலுக்கி குலுக்கி போட்டு நம்மளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தின இந்த வாழ்க்கை திருப்பி கிடைக்குமா அப்படிங்கிற நோக்கம்தான் கான்செப்டே. படிப்பாக இருக்கட்டுமே, நல்ல ஹார்ட் ஒர்க், நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, எப்படியும் நம்மளுக்கு ஒரு முந்நூறு மார்க் வந்துடும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு எக்ஸாம் எழுதினா இரநூறு கூட தாண்டாதுங்க. அந்த நேரம் என்னவோ எக்ஸாமில் எழுதும்போது மறந்து போயிடும். நம்மளுடைய பேச்சு அலுப்பு அப்படிங்கிறது அதிகமாக உருவாகிடும். எந்த ஒரு விஷயத்திலையும் தோல்வியை சந்திக்காத நபர்கள், எந்த ஒரு ஹை கிளாஸான படிப்பு உடையவர்கள் பிடிச்ச கல்லூரியில் சேர முடியலன்னு வருத்தப்படுறாங்க பாருங்க, அது ஒரு ப்ராப்ளம். ரெண்டாவது ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிடிச்ச படிப்பு படிக்க முடியலையேங்கிற ஒரு வேதனை. மூணாவது ஒரு விஷயம், கஷ்டப்பட்டு படித்து நல்ல லெவலுக்கு வந்தும் நமக்கு ஒரு ஜாப் அமையலை, படித்த படிப்புக்கு ஏற்ற ஜாப் இல்லை, கை நிறைய சம்பளம் இல்லை, நம்மளுடைய பிரச்சனை யார்கிட்ட சொல்லி நம்ம அழறதுன்னு வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய வருத்தம். மூணாவது முக்கியமான விஷயம், குழந்தை இல்லாமல். மேஷ ராசிக்காரங்க காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி. ரொம்ப லேட் மேரேஜ் ஆகிறது நிறையா மேஷராசிக்காரங்களுக்கு காரணமாக இருக்குது. இந்த லேட் மேரேஜுக்கு அப்புறம் குழந்தை பிறக்கலைன்னா அவங்க பல இடங்களில் வெளில போகிறதையே தவிர்த்துடுவாங்க. நம்ம எப்படி பதில் சொல்கிறது, நம்ம எப்படி ஒரு விஷயத்த டேக்கிள் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் ரொம்ப போராட்டமாக இருக்கும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கன்னி விருச்சிக நட்சத்திரத்தோட திருமணத்தை செய்யாதீர்கள், அது உங்களுக்கு தோல்வியை தான் தரும். நான் நிறைய ஜாதகம் பார்த்துட்டேன், மேஷம் கன்னி மேஷம் விருச்சிகம் ஒத்து போக மாட்டேங்குது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் அது பெரிய விஷயமா இருக்கும், சவாலான விஷயமா இருக்கும். ஒரு பொண்ணு பார்க்குற படலமாக இருக்கட்டுமே, ஒரு மாப்பிள்ளை பார்க்குற படம் மட்டுமாட்டி இவங்க தான் நமக்கு மாப்பிள்ளைன்னு நிச்சயதார்த்தம் பண்ணால் கூட மனசு ஏற்றுக்காது. அந்த அளவுக்கு ஒரு போராட்டம் இருக்கும். அதை விட இந்த வேலை வாய்ப்பு பொருளாதாரத்தை தாண்டி உத்தியோகம், என்னைக்கு வேலையை விட்டு நம்மளை துரத்துவாங்க, கூட இருக்கிறவங்க நம்மளை பற்றி ஏதாவது சொல்லுவாங்களோன்னு ஒரு பய உணர்வு, ஒரு குற்ற உணர்வு உள்ளுக்குள்ளேயே இருக்குங்க. மனசுல நிம்மதிங்கிறது இருக்கவே இருக்காது. யாரை பற்றியும் நம்ம தப்பாக பேசலைனாலும் நம்மளை பற்றி தவறான கண்ணோட்டம், நம்மளை பற்றி தவறான சில விஷயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். காதல்ங்கிற வலையில விழுந்து ஏமாற்றம்ங்கிற சூழ்நிலையில வளர்ந்து வாழ்ந்து நம்பிக்கை துரோகம்ங்கிற விஷயத்துலேருந்து வெளில வந்திருப்பாங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருந்தவங்க கூட ஏமாந்துருப்பாங்க.
கணவனை விட மனைவியை விட ஒரு நபர் நம்ம வாழ்க்கையில் இல்லை என்கின்ற உணர்ந்து நம்ம இருக்கும்போது தேவையில்லாமல் ஒரு தனிநபரால் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையை அனுபவித்து நம்மளோட கேரக்டர் மாறி நம்ம அந்த கேரக்டர்னால இன்னைக்கு நம்ம மோசமான நிலைமை மனது ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் இருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி ஒரு அசிங்கத்தை அவமானத்தை பர்சனலாக நீங்கள் இது வரைக்கும் சந்திச்சிருக்கவே மாட்டீங்க. நண்பர்களிடம் சொல்லாத சில ரகசியங்களாக இருக்கட்டும், மனதளவில் செய்யாத சில குழப்பங்களாக இருக்கட்டும், ஏன் இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை, ஏன் இந்த அளவுக்கு ஒரு போராட்டம்னு நீங்களே உங்களை அடிக்கடி யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க. எந்த ஒரு செயலையும் தீர்க்கமாக செய்யக்கூடிய நீங்கள் உங்களோட வாழ்க்கைன்னு வரும்போது தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. மனசுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் அம்பு மாதிரி உங்க நெஞ்ச குத்தி கிழிச்சி எரிஞ்சிருக்கும். சொல், அடுத்தவர்கள் உங்களை பற்றிய சொல் கடுமையாக தாக்கியிருக்கும். தடை அப்படிங்கிறது உடை அப்படிங்கிறதா உங்களுக்கு வாழ்க்கையில பழமொழியா இருக்கும். சார், வீட்டு வாசல் விட்டு வெளில வர்றது தடையா இருக்கும் சார், சாப்பிட்றது தடையா இருக்கும், தூங்குறது தடையா இருக்கும், வெளிநாடு கனவாகவே இருக்கும். உண்மையாக உழைச்சி வீட்டுக்காக வாழணுமே தவிர உங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு செருப்பாக இருக்கணும், நாட்டுக்கு கொடியாக இருக்கணுங்க தான் பழமொழி. உழைச்சி உழைச்சி உண்மையாக இருந்து இருந்து ஒரு கட்டத்தில் திரும்பி பார்க்கும்போது உங்கள்கிட்ட ஒன்றுமே இருக்காது. நேர்மை, அன்பு, கருணை, பாசம் எல்லாத்தையும் சுமந்து நீங்கள் நம்பிக்கை துரோகம், அவமானம், அசிங்கம், வேதனை அப்படிங்கிறதையும் சுமப்பீங்க. இறுதியாக ஒரு விஷயம் சொல்கிறேன் மேஷராசினியர்களே, வாழ்க்கையில் பலவித வேதனைகள் இருந்தாலும் ஒரே வேதனை தெரியுமா? நண்பனின் நம்பிக்கை துரோகம். நண்பனாக தான் சார் இருந்தோம், ஆனால் அந்த நட்பு ஏடாகூடமாக ஆச்சு பாருங்க. நம்மளுடைய சொல் தவறாக மாறிச்சு பாருங்க, நம்மளுடைய கணிப்பு நம்மளையே கஷ்டப்படுத்திச்சு பாருங்க. இது வலிச்சிருக்கும் சார். இதை விட தாண்டி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இதுதான் மேஷராசி இந்த வருஷம் அதிகமாக அனுபவிச்சு கொடுத்த பணத்தை வாங்க முடியாமலும், வாங்கின பணத்துக்கு பணம் கட்ட முடியாமலும், கை கட்டி வாய்ப்பொத்தி பதில் சொல்ல வேண்டிய ஒரு அவல நிலை ஒவ்வொரு மேஷராசிக்காரங்களுக்கும் ஒரு மனசுல வடுவா போய் நிற்கும். இவங்களுக்கு ஒரு ஸ்தலம், இவங்களுக்கு ஒரு கோவில் போனால் பெட்டரா இருக்கும்னு சொன்னால் நம்புவீங்களா? அப்படி ஒரு கோவில் தான் இந்த கோவில். இந்த ஆலயம் செல்லும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் பல்வேறு விதமான மாற்றங்களும் பல்வேறு விதமான விசேஷங்களும் பல்வேறு விதமான சந்தோஷங்களும் ஏற்படும்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் மனசில் நிம்மதி, உங்கள் வாழ்க்கையில் மனசில் ஒரு உத்வேகம், ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய சரியான காலகட்டம்.
இந்த காலகட்டத்தில் இந்த கோவிலுக்கு போகிறதுனால இவ்வளோ ஒரு நன்மை ஒவ்வொரு மேஷராசிக்காரங்களுக்கும் கிடைக்குங்க. அப்பேற்பட்ட கோவில் தான் திருப்பங்கூர். வைத்தீஸ்வரன் கோவிலேருந்து பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது திருப்பங்கூர். நந்தி விலகிய ஸ்தலம் திருப்பங்கூர் சிவலோகநாதர் திருக்கோயில். நந்தி இந்த கோவிலில் நந்தனார் வழங்கணுங்கிறதுக்காக விலகி பெரு சிவபெருமான் இருக்க சொன்ன ஸ்தலம். இந்த கோவிலுக்கு மேஷராசிக்காரங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை உங்களை விட்டு விலகி போயிட்டுக்குங்க. இறைவனை செ டைரக்டாக சென்றடைய முடியும். ஒவ்வொரு மேஷராசிக்காரங்களுடைய பிரச்சனை இந்த கோவிலில் உட்காந்து சொல்லி பாருங்களேன். இறைவனிடம் நீங்கள் டைரக்டாக சொல்லிட்டீங்கன்னு அவ்வளோ அர்த்தம். நான் நந்தியை வந்து தவறாக சொல்லலை. நந்தி விலகிய ஸ்தலம், இறைவனிடம் உங்களுடைய பிரச்சனைகள் உடனடியாக தெரிவிக்கப்படும். அவ்வளோ ஒரு பலம் வாய்ந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா மேஷராசிக்காரங்களே வாழ்க்கையில் ஒரு நல்ல விடிவு காலம் பிறந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த வாழ்க்கையில் உங்களுடைய பிரச்சனைகள் முடிவுற்றுச்சுன்னு அர்த்தம். முக்கியமாக சொல்லப்போனால் மனசு நிம்மதியாக ஒருநிலைப்பாடுடன் தைரியமாக வாழ முடியும்னு சொல்லலாம். இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போக முடியாதவர்கள் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் பெயர் நட்சத்திரம் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.